கும்பராசிக்கு இந்த 2025இல் ராசிநாதனாகிய சனி பகவான் தனஸ்தானத்தில், அதனால் என்னென்ன தேவையோ அதுக்குள்ளே தனத்தை கொண்டு வந்து சேர்ப்பார். கும்பராசிக்கு பாத சனியாக இருந்தாலும் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. ஏன்னா ராசிநாதனே சனியாக இருக்கிறதுனால எந்த பாதிப்பும் கிடையாது. அடுத்தது தனஸ்தானாதிபதியும் லாபாதிபதியுமான குரு பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்தில், அது மிகப்பெரிய யோகம். அதாவது 2 கூடையவனும் 11 கூடையவனும் 5ல் பூர்வ புண்ணியத்தில் அமர்றது பெரிய யோகம். அது வந்து இது வரைக்கும் அதாவது பூர்வீக சொத்தில் தடங்கள் இருந்தால் அது நீங்கும். இல்லை ஏதாவது சொத்து விற்க முடியாமல் இருந்தால் அதுக்கு அதுவும் தடைகள் எல்லாம் நீங்கும். திருமணம் நடக்கும், குடைந்த பேர், கல்வியில் வளர்ச்சி, வேலை வாய்ப்பு, வீடு கட்டுறதுக்கு ஏதாவது ஒரு தடங்கள் இருந்தால், ஏன்னா பூர்வ புண்ணியம் வந்து வலுப்படுது. தனஸ்தானாதிபதியும் அடுத்தது லாபாதிபதியும் ரெண்டுமே குரு பகவான் தான். அவர் போய் பூர்வ புண்ணியத்தில் அமர்றது உங்களை பூர்வ புண்ணியம் அனைத்தையும் கொண்டு வந்து வெற்றி மேலே வெற்றியை கொடுக்க போகுது 2020.